அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எல்லாம் து காலையில் இன்றைக்கி எல்லாம் போகி பண்டிகை. இன்றைக்கி எல்லாருமே எல்லார் வீட்லேயும் என்ன ஸ்பெஷல் மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து காலைல நாலரை மணிக்கெலாம் ஏஞ்சேன். ஏஞ்சி எல்லாம் குப்பையெல்லாம் கூட்டி கொளுத்திட்டு இன்றைக்கி போகி பண்டிகைங்கிறதால எல்லாத்தையும் பழைய பொருள், பழைய சட்டை எல்லாமே நம்ம மூட்டையில் கட்டி வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு காலையிலே மணி நாலரைலாம் நாலு அஞ்சு இருக்கும் எல்லாமே கொளுத்திட்டு காலையிலே குளிச்சுட்டு லைவ் போட ஆரம்பித்தேன். அப்புறம் லைவ் போட்டு முடிச்சதும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தோசை சுட்டு சட்னி அரைச்சிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு காலையில்? இனிமேல் தான் போய் இனிமேல் நைட்டுக்கு வந்து சாமி சாயங்காலமாக மாரியம்மனுக்கு தான் படைப்பாங்க. இன்றைக்கி போகி பண்டிகைனா எங்கள் ஊரில் மாரியம்மனுக்கு படைப்பாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கங்கிறது எனக்கு தெரியாது உறவுகளே. இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை, அப்புறம் கருவாட்டு குழம்பு, முட்டை, அப்புறம் கோழி கோழி நம்ம முட்டையும் முட்டையும் பொட்டைன்னு சொல்லுவாங்க, பொட்டை கோழின்னு சொல்லுவாங்க. முட்டையும் பொட்டையும் சேர்த்து இன்றைக்கி அடித்து மாரிய மாரியம்மனுக்கு படைக்கணும் அப்படின்ற மாதிரி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள் உறவுகளே. இன்றைக்கி என்ன சாயங்காலம் ஸ்பெஷலுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். சாயங்காலம் நான் செஞ்சு முடித்த பிறகு உங்களுக்கு அது ஒரு பெரிய வீடியோவாக வந்து என்னென்ன செஞ்சுருக்கேங்கிறத கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து காலைல கொல்லையில் காலைல வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ நான் கொல்லைக்கு வந்திருக்கேன். நான் கொல்லைக்கு வந்து சாணி அள்ளான்ட்டு வந்தேன். சாணி அள்ளுற வீடியோ எல்லாமே எடுத்து வீடியோ ஷார்ட்ஸ் எடுத்து போட்டு போவோன்ட்டு வந்தேன். இன்றைக்கி கொல்லையில் கனமாக வேலை இருக்குது. இங்கே பாருங்கள் உறவுகளே, நான் அப்புறமேல என்னைக்காவது காமிக்கிறேன். நாளைக்கு நாளைக்கு வந்து இதில் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் நான் வந்து உளுந்து விரைச்சிருந்தேன். உளுந்து விரைச்சதுன்னா சுத்தமாக ஒன்று கூட கிடையாது உறவுகளே. எல்லாமே பன்னி நோண்டி தின்னுடுச்சு. எல்லாம் மயில் மான் என்னென்ன பொறுக்கி திங்கணுமோ எல்லாமே சாப்பிட்டுடுச்சு. சுத்தம்பராகவே ஒன்றும் கிடையாது அந்த இதில். தினமும் கொல்லைக்கு வந்து தினமும் மயில் ஓட்டி பார்த்தோம், அதை விட எதுவுமே எதுக்குமே அடங்கலை. ஏன்னா சுற்றி எல்லா இடத்தையும் விரைச்சிருந்தா பரவாயில்ல. இங்கே நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மோட்ரு கொல்லிக்காரங்க ரெண்டு மூணு பேர் விரைக்கிறதால சுத்தமாக ஒன்றை வைக்கல உறவுகளே. இந்த வருஷம் உளுந்து விரைச்சி சுத்தமாக எங்களுக்கு நஷ்டம். அது நான் உங்களுக்கு பெரிய வீடியோவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் உறவுகளே. இன்றைக்கி வந்து என்ன வேலை செய்யலான்னு கொல்லைக்கு வந்தேன்னா, மீனுக்கு இதான் மீன் குட்டை. இது மீனுக்கு சாப்பாடு போட்டு சாணி அள்ளி போட்டுட்டு அப்புறம் அந்த கோழி கட்டை கோழி கட்டாயில் வந்து நேற்று இன்னும் நேற்று பொறுக்கி வச்ச டப்பாவில் இன்னும் மீதி இருக்குது, அதெல்லாம் எடுத்து கொண்டு வச்சுட்டு என் பையன் அங்கே செஞ்சிகிட்டு இருக்கான். நான் சரி உங்கள்கிட்ட சத்த நேரம் பேசிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் உறவுகளே. எல்லாமே நீங்கள் வந்து பொங்கல் வந்து சிறப்பாக நல்லா சேஃபாக கொண்டாடுங்க. நான் இது இது கருநாளுனாலே எல்லாமே போய் விளையாடுவோம் நம்ம எல்லாமே ஜாலியாக. போன வருஷம்லாம் எங்கள் நாங்கள்லாம் வந்து வே கோ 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 கபடி விளையாடக்குள்ளே நாங்கள்லாம் கீழே விழுந்துட்டோம். நீங்கள் வந்து சேஃபாக விளையாடுங்க. இந்த வருஷம் நான் போவேனா என்னன்றது தெரியல. போனால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உறவுகளே. ஓகே, நான் எங் என்னோடய உறவுகள்கிட்ட நான் அன்றைக்கி ஒரு பெரிய வீடியோவாக போகணுன்னு ஆசைப்பட்டேன். அன்றைக்கி நான் பேசிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.